அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி காக்கா kalachakkra. உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கூறுவது N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். ஓம் தாகத்து வஜ்ஜாய வித்மகி கக்க கஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இறந்து போன ஆத்மா கூட பேச முடியுமா? அதுதான் கேள்வி. எனக்கு நிறைய ஃபோன் வருது அலுவலகத்துக்கு. இறந்து போன ஆத்மா கூட பேச முடியுமா? அதில் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த ஆத்மாவை உங்களுடைய உடம்புல இறக்கி பேச முடியுமா? இது சாத்தியமாங்க? இன்னும் ஒரு ஆத்மாவை இந்த உடம்புக்குள்ள வர வைக்க முடியாது. வர வைக்கிற அளவுக்கு இந்த உடம்பை செட் பண்ணி ஆண்டவன் அனுப்பலை. ஒரு உடம்புக்குள்ள ஒரு ஆத்மா தான். இறந்து போன ஆத்மாவை என்னுடைய உடம்புல இறக்கி நான் பேச வைக்க முடியாது. அப்படி நான் இறக்குனால் என்னுடைய ஆத்மா எங்கே போகும்? இப்போ இறந்து போன உடனே மூக்கில் பஞ்சு வைப்பாங்க, கையை ரெண்டையும் கட்டுவாங்க, காலை ரெண்டையும் கட்டுவாங்க. ஏன்? அந்த உடலை விட்டு வெளியே போன ஆத்மா திரும்ப வருறதுக்கு ட்ரை பண்ணுமா. அப்படி வந்து நம்ம கிட்ட இருக்கிற 9 துவாரங்கள், காது, கண்ணு, மூக்கு, வாயு, ஆசனவா, பிறப்புறுப்பு, 9 நவகிரகம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு 9 துவாரங்கள் சரிவர இருந்தால் மட்டும்தான் அவன் உயிரோட வாழ முடியும். அப்போ நம்ம மூக்கில் வந்து மெயினாக அந்த பஞ்சு வச்சு அடைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான் சுவாசம். அது வழியாக திரும்ப ரிட்டன் ஆத்மா உள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த ஆதிகால முறைப்படி இன்னும் நடக்குது. அந்த ஆத்மா கொஞ்ச நேரம் மூவ் பண்ணி பார்த்துட்டு வெளியாகிடும். அப்படி இருக்கிற சம்பிரதாயத்தில் ஒரு இறந்து போன ஆத்மாவை தன்னுடைய உடம்புல இறக்கி பேச வைக்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். வேற எப்படி பேசலாம்? ஆட்டோ ரேட்டிங் முறையில் பேசலாம். இது உண்மை இங்கே செய்யப்படுது. இப்போ இந்த காணொளி பார்க்குற உங்களுடைய சொந்தக்காரவங்க யாராவது, உதாரணத்துக்கு உங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்கட்டும், அப்படி யாராவது இறந்திருந்தாலோ, உங்களுடைய நெருங்கிய சிநேகிதன் யாராவது இறந்திருந்தாலோ, அண்ணன் தம்பி யாராவது இறந்திருந்தாலோ, மாமா மச்சான் யாராவது இறந்திருந்தாலோ, ஆனால் அந்த இறந்து போனவங்க உங்கள் மேலே அளவு கடந்த அன்பு பாசமாக இருந்திருக்கணும். மனைவி, கணவர், அவங்க சம்மந்தப்பட்டவங்க வந்தால் அவங்க முன்னாடி ஒரு வெள்ளை கலர் பேப்பர் கொடுத்து பேனா கொடுத்து நம்ம வேத மந்திரங்கள் செபிக்கும் பொழுது, உடுக்கு அடிக்கும் பொழுது அந்த ஆத்மா அந்த பேனா வழியாக எழுதும். நான் இப்போ உங்கள் பேர் சாந்தி, உங்கள் வீட்டுக்காரர் பேர் ஒரு ரவிச்சந்திரன் வச்சுக்கங்க. சாந்தி, நான் ரவிச்சந்திரன் வந்திருக்கேன் முதல்ல எழுதும். பிள்ளைங்களை பார்த்துக்க, நல்லா இருக்கியா, நான் இதனால தான் இறந்தேன், இப்படி நான் இந்த மாதிரி அப்படி இப்படி, அந்த விஷயத்தை தான் பண்ண முடியுமே ஒழிஞ்சு நான் ரவிச்சந்திரனாவே மாறி பேச முடியாது.
புரியுதா உங்களுக்கு? ஏன் எனக்கு வந்து செட் பண்ணியாச்சு, இந்த ஆத்மா தான் இந்த உடம்புல இருக்கணும், இந்த ஆத்மா தான் செயல்படணும், N.N.சந்திரகுமாராக இருக்கணும் அப்படின்னு. இப்போ ரவிச்சந்திரனுடைய ஆத்மா என்னுடைய உடம்புக்குள்ளே வந்துச்சுன்னா சந்திரகுமாருடைய ஆத்மா எங்கே வெளியில் போகும்? கலட்டி வச்சாலும் மாட்ட முடியாது. இதை நீங்கள் நம்ப வேண்டாம். ஆட்டோ ரேட்டிங் முறைகளை பேச வைக்கலாம். புண்ணியலோக ஆத்மா அந்த மந்திர சித்து எடுத்திருக்கணும், அந்த வேலைப்பாடுகள் தெரிஞ்சிருந்தால் பேச வைக்கலாம், ஆத்மாவை கூப்பிடலாம். மாந்திரிகத்துக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தம் இல்லை. அதாவது திருடன் போலீஸ் தான். மாந்திரிகம்ங்கிறது போலீஸ், ஆத்மாங்கிறது திருடன். போலீஸை பார்த்து திருடன் ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் ஆத்மாவை வச்சு நிறையா வேலைப்பாடுகள் நடக்குது. ஆட்டோ ரேட்டிங்கிற முறைகளை பேசுகிறது உண்மை. அதை வேணும்னா நம்ம செஞ்சு காமிக்கலாம். ஆத்மாவை இறக்கி பேசுகிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, இங்கே அந்த மாதிரி செய்யப்படாது. பேச வைக்கலாம் ஆட்டோ ரேட்டிங் முறை, எழுத்து மொழி. சரியா? இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. அதனால இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.